நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி ராமதாசுக்கு அடித்த ஜாக்பாட்டு, திமுகவினுடைய கைகோலிகளுக்கு சாவுமணி. நிச்சயமா சொல்றேன், அன்புமணி ராமதாசும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு, டாக்டர் ராமதாஸ் அவர்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத விதமாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதுதான் பாமகவினுடைய அலுவலகம், இதுதான் பாமகவுடைய கொடி, இதுதான் பாமகவுடைய சின்னம், நான் தான் தலைவர், இவர் தான் பொதுச் செயலாளர், இவர் தான் பொருளாளர் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பட்டியலிட்டு தேர்தல் ஆணையத்துல கொண்டு போய் கொடுக்கிறாரு. உடனடியாக தேர்தல் ஆணையமானது தமிழகத்துல தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் எது என்று சொல்லிட்டு லிஸ்ட் விடுறாங்க. அந்த லிஸ்ட்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன வந்து ஆவணமா கொடுத்தாரோ அந்த ஆவணத்தை அப்படியே தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு கட்சியும் அலுவலகமும் அன்புமணிக்கு சொந்தம் அப்படின்னு வந்து அறிவிச்சிட்டாங்க. இது திமுகவினுடைய சதி வேலையை டாக்டர் ராமதாஸ் அவரிடத்துல அரங்கேற்றி அன்புமணியும் டாக்டர் ராமதாசும் பிரிப்பதற்காக சதி செய்த திமுகவுடைய கைகூலிகளுக்கு சாவுமணியாகத்தான் இருக்கும். சும்மானா வந்து தேர்தல் ஆணையமானது அன்புமணி ராமதாஸ் ஆவணங்கள் கொடுத்த உடனே அங்கீகரித்து விட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அறிவாளியா சிந்திச்சார். திடீரென அப்பா மகன் என்று பிணைக்கப்பட்ட உறவுல இருந்த அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாசும் இணை பிரியாம இருக்கின்ற பொழுது, பாச மழைய பொழிந்து கொண்டிருக்கின்ற பொழுது, அன்புமணி ராமதாஸ் எடுக்கின்ற எல்லா முடிவுக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஓகே ஓகே என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது, ஒரு நாள் அதிரடியாக அன்புமணி ராமதாசுக்கே தெரியாம வந்து, நான் தான் கட்சி தலைவர், நிறுவன தலைவர்லாம் கிடையாது, இனிமே நான் போடுறவன் தான் பொறுப்பாளர், வேற எங்கேயும் கட்சி அலுவலகம் கிடையாது, எல்லாம் தைலாபுரத்தில் தான் இருக்குது, தைலாபுரத்தில் தான் வேரும் ஆன்மாவும் பாமகவுடையது இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை அப்படின்னு வந்து தலைவர் பதவியை நான் எடுத்துக்கிட்டேன், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல் தலைவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸுக்கு யாரெல்லாம் ஆதரவா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அடுத்தடுத்து நீக்கி கொண்டே வருகின்றாரு. இந்த மாற்றம் ஏன் வந்தது, இது எங்க போய் விடும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழகா சிந்தித்தார். அதனால இப்போதைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் கொஞ்சம் சாதுரியமாக செயல்பட்டால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நம்முடன் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திடீரென அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை கூட்டுறாரு. ஓர் இடத்துல மட்டும் கூட்டலைங்க, பல இடத்துல கூட்டுறாரு, பல கட்டங்களாக கூட்டுறாரு, எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்கிறாரு. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திடீரென நமக்கு எதிராகவே, குறிப்பா அன்புமணி ராமதாஸுக்கு எதிராகவே போர்க்கொடி உயர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன? அன்புமணி ராமதாஸை விடவா டாக்டர் ராமதாஸுக்கு வந்து விசுவாசமா இருக்கக்கூடியவங்க பக்கத்துல இருக்காங்க, உயிரை கொடுக்கறவங்க இருக்கிறாங்க? இல்ல பாமகவை அன்புமணி ராமதாஸை விடவா வேற யாருன்னா வளர்க்க போறாங்க? இல்ல பாமகவில அன்புமணி ராமதாஸுக்கு இல்லாத ஆதரவா வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸுக்கும் டாக்டர் ராமதாசுடன் கூட இருக்காங்களே திமுக கைகூலிகள், அவங்களுக்கு வந்து இருக்கிறது. இப்படி செல்வாக்கு பெற்ற தலைவராக, அது மட்டும் இல்லாம பாமக தொண்டர்கள் மத்தியில அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்தி விட்டு இவர்தான் இனிமே கட்சி என்று சொல்லிவிட்டு திடீரென டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அந்தர்பல்ட்டி அடிக்கிறாருன்னா இதுக்குள்ள ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் இருக்கிறது. ஒன்னு, திமுக கைகூலிகள் டாக்டர் ராமதாஸ் அவர்களை வழிநடத்துகின்றார்கள். கருங்காலிகள் உள்ளே பூந்தாச்சி, இனிமே கட்சியை நாம கைப்பற்றுவதை விட வேற யாரும் கைப்பற்றிட விடக்கூடாது அப்படின்றதுக்காக களத்துல இறங்குறாரு. இரண்டாவது, ஆளுங்கட்சி துணை இல்லாம இந்த கைகூலிகள் துணிச்சலாக பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸ் இருக்கின்ற போது டாக்டர் ராமதாஸ் தன்னைத்தானே அறிவித்துக் கொள்ள முடியாது. சோ அதிகாரங்களும் சப்போர்ட்டுக்கு வந்திருக்குது, அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய கைகூலிகளும் டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் ஸ்மார்ட்டா செயல்பட்டா மட்டும்தான் டாக்டர் ராமதாஸை வழிக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டு நாள் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்னென்ன பேசுறாரு, பொறுப்பாளர்களை யார் யார போறாரு, எல்லாவற்றையும் பார்த்து எந்த திசையில டாக்டர் ராமதாஸ் போயிட்டு இருக்காரு எல்லா விஷயமும் புரிந்து கொண்ட பிறகுதான் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு வந்து ஆலோசனை நடத்துறாரு. ஆலோசனை நடத்தின பிறகு மே இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக நீடிக்கின்றார். அந்த காலக்கெடு முடிவதற்குள்ளாக யாரெல்லாம் டாக்டர் ராமதாசால் நியமிக்கப்பட்டவர்கள் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர் இருக்கின்றார்களோ அவர்களிடத்துல நான் தலைவராக வரணுமா இல்ல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தலைவராக வரணுமா, உங்களுடைய ஆதரவு யாருக்கு, நான் தலைவராக வர வேண்டும் என்றால் தன்னிச்சையா வந்து இங்க இந்த கடிதத்துல கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான ப்ராசஸை செஞ்சாரு. ஸோ அந்த நடைமுறையானது சக்சஸ்ஃபுல்லா முடிந்தது. பிறகு இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மத்தியில என்ன தீர்மானம் இயற்றப்பட்டதோ அந்த தீர்மானத்தை தேர்தல் ஆணையத்தில் கொண்டு போய் கொடுத்தாரு. தேர்தல் ஆணையமானது அதை எடுத்துக்கொண்டது. இந்த விஷயம் டாக்டர் ராமதாஸுக்கு லேட்டா தான் தெரிஞ்சது. அடாடா, அவருடைய பதவிக்காலம் முடிவதற்கு முன்பாக செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி தலைவர் ஆயிட்டாரு, இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துல நமக்கு ஏதாவது ஆதரவு வட்டங்கள் இருக்குதா, திமுக கிட்ட கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க சொல்லாம இருப்பாங்களா? ஐயா நீங்க ஒரு போட்டி கூட்டத்தை நடத்துங்க, தீர்மானங்களை ஏற்றுங்க, எங்க கிட்ட கொடுங்க, நாங்க கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துல வந்து கொடுக்கிறோம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்த ஆவணங்களை நிராகரிக்க சொல்லிட்டு உங்க ஆவணங்களை நாங்க எடுத்துக்க சொல்றோம் அப்படின்னு திமுக காரங்க தந்த தெம்பு காரணமாக உடனடியாக டாக்டர் ராமதாஸ் அவர்களும் போட்டியாக ஒரு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினரை கூப்பிட்டு அங்க கையெழுத்து வாங்கி அதை தேர்தல் ஆணையத்துல கொண்டு போய் கொடுத்தாங்க. நானே தலைவர், நானே நிறுவன தலைவர், நான் போட்டவன் தான் பொருளாளர், நான் போட்டவன் தான் செயலாளர் அப்படின்னு சொல்லிவிட்டு புதிய பட்டியலை கொடுத்தாங்க. இதுல மிக மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? யாருக்கு ஆதரவு அதிகமா இருக்குதுன்னு தான் பார்க்கும் தேர்தல் ஆணையம். செயற்குழு பொதுக்குழு உறுப்பினருடைய பெயர்கள் ஒன்றா இருக்கிறதா? ஒன்றா இருக்கிறது. அப்போ யாருக்கு ஆதரவு அதிகமா இருக்கிறது? சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்கு அதிகமா இருக்கிறாங்க? ஸோ மொத்தத்தில் அன்புமணி ராமதாஸுக்கு தான் அதிகமா இருக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸ் கிட்ட ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், அன்புமணி ராமதாஸ் கிட்ட மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து மேலவை எம்பியா இருந்தாரு இந்த செயற்குழு பொதுக்குழுலாம் நடக்கின்ற பொழுது. ஸோ பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புமணி பின்னாடி தான் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்காகுது. அதனால தான் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய தீர்மான மனுக்களை எல்லாம் தூக்கி தூர போட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பாமகவுடைய தலைவர், அவர் இருக்கின்ற இடம் தான் ஆபீஸு, பாமக கொடி, பாமக சின்ன மாம்பழம் எல்லாமே வந்து அன்புமணிக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாமகவுடைய சட்ட பிரகாரம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சுட்டி காட்டினாரு. ஆனால் அந்த சட்ட விதிகள் கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சரியாதான் கடைபிடிச்சிருக்காரு. பாமக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொதுக்குழுவை கூட்டுறதா இருந்தாலும் சரி, செயற்குழுவை கூட்டுறதா இருந்தாலும் சரி, ஒருங்கிணைக்கக்கூடியவங்க யாரா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா பொதுச் செயலாளர். யார் தலைமையில வந்து ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் அப்படின்னா தலைவர் தலைமையில தான் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். பொருளாளர் அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஸோ அப்போ நிறுவன தலைவருடைய பங்கு செயற்குழு பொதுக்குழு கூட்டுறதுல இல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நிறுவன தலைவர் கிட்ட வந்து எப்பா பொதுக்குழு மற்றும் செயற்குழுவை கூட்ட போறோம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லணும். அந்த தகவலை சொல்லிட்டா போதும், நாம போயிட்டு நம்ம செயற்குழு பொதுக்குழுவை வந்து கூட்டிடலாம். அதான் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இவர் தான் பொதுச் செயலாளர், இவர் தான் பொருளாளர் அப்படின்னு சொல்லிவிட்டு வடிவேல் ராவணையும் பொருளாளராக இருந்த திலகபாமாவையும் நீக்கி போட்டாருங்களே. அப்புறம் எப்படி அந்த பொதுச் செயலாளர் வந்து அன்புமணி கூட்டின செயற்குழு பொதுக்குழுவை வந்து ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம்.
ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயற்குழு பொதுக்குழுவை கூட்டுகின்ற பொழுது பொதுச் செயலாளராக இருந்த வடிவேல் ராவணனை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நீக்கலைங்க. அதே மாதிரி பொருளாளராக இருந்த திலகபாமா அவர்களையும் நீக்கலைங்க. அதற்கு முன்பாகவே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொஞ்சம் முதிர்ச்சியா செயல்பட்டு கிளவரா எடுத்த முடிவானது அன்புமணி ராமதாஸுக்கு அடுத்தது ஜாக்பாட்டு. இந்த மாதிரி செயற்குழு பொதுக்குழுவினரை கூப்பிட்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க, இனிமே நம்ம டம்மி தான் அப்படின்னு தெரிஞ்சு கொண்ட பிறகுதான் நல்லா மூடி வச்சு கழுத்து அறுத்துட்டாங்களே, அன்புமணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கெத்து காட்டிட்டாங்களே, அந்த கை ஓங்கி விட்டது, இனி அன்புமணி வந்து பாத்தீங்கன்னா பாமக முழுமையா கைப்பற்றி விட்டாரே, என்ன பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் வடிவேல் ராவணனையும் இரண்டாவது திலகபாமா அவர்களையும் அதிரடியா நீக்குகின்றார் டாக்டர் ராமதாஸ். ஆனா அதற்குள்ளாக எல்லாமே தலைகீழாக மாறி போய்விட்டது. இப்ப கூட பாருங்க, முட்டாள்தனமான ஒரு முடிவு தான் டாக்டர் ராமதாஸ் எடுக்கின்றாரு. ஏன்னா திமுக கைகூலிகளை பொறுத்த வரைக்கும் திமுக கிட்ட ஏகப்பட்ட பணத்தை வாங்கிட்டு இருப்பாங்க போல இருக்குது. கடைசி வரைக்கும் அந்த கிழவனை சாவடிக்காம விட மாட்டாங்க போல இருக்குது. ஏன்னா வயதான தருணத்துல அவரை அலைக்கழிக்கிறாங்க, மன நிம்மதி இல்லாம ஆக்குறாங்க. இந்த தருணத்துல டாக்டர் ராமதாஸை முன்னிறுத்தி மகளிர் மாநாடை பூம்புகார்ல போட போறாங்களாம். அதுல அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பங்கெடுத்துக்க சொல்லி அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஆனா அவருடைய போட்டோ வந்து பாத்தீங்கன்னா அழைப்பதில் இல்லவே இல்லை. அவர் தான் செயல் தலைவராம் டாக்டர் ராமதாஸ் சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டா கூட, ஆனா அவருடைய போட்டோ இருக்காதான். ஆனா அல்லக்கையுடைய போட்டோலாம் அதுல இருக்குமா. கட்சிக்காக உழைச்சவன் கட்சியுடைய வாரிசு அந்த ஆள் போட்டோ இருக்காதான், ஆனா அல்லக்கையிலுடைய போட்டோ மட்டும் இருக்குமா. அன்புமணி ராமதாஸ் வந்து பூம்புகாரில் நடக்கக்கூடிய மகளிர் மாநாட்டுக்கு போவாரா என்னமோ தெரியாது. ஆனா அது வரைக்கும் டாக்டர் ராமதாஸ் கிட்ட இப்போ நாலு பேர் ஓட்டிட்டு இருக்கானே, அவன் இருப்பானா இருக்க மாட்டான்னு தெரியல. ஏன்னா அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் வருகிற ஒன்பதாம் தேதி செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை சிறப்பு கூட்டமாக அறிவித்து கூட்ட போறாரு. அதுல எடுக்க போகின்ற முடிவா இருந்தாலும் சரி, அதில் எடுக்க போகின்ற தீர்மானமா இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமானது அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எது அலுவலகம் சொன்னாரோ, யார் தலைவன் சொன்னாரோ, யார் பொருளாளர் மற்றும் பொதுச் செயலாளர் சொன்னாரோ அந்த பட்டியலை தானே ஏற்றுக்கொண்டிருக்குது. அப்போ பொதுக்குழு செயற்குழு கூட்டி ஏற்றப்படுகின்ற தீர்மானங்கள் அன்புமணி தான் ஏற்கப்படும். டாக்டர் ராமதாஸ் ம்ஹும். இப்ப கூட பாருங்க, பொதுச் செயலாளரால் ஒருங்கிணைக்கப்பட்ட பொதுக்குழு செயற்குழுவானது வருகிற ஒன்பதாம் தேதி நடக்கும் அப்படின்னு பாமக விதிப்படியே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர்களும் போட்டி பொதுக்குழு அறிவிச்சிருக்காரு. எப்போ? ஆகஸ்ட் பதினேழு. ஆனா அந்த ஆகஸ்ட் பதினேழுல இந்த பொதுக்குழுவை யார் ஒருங்கிணைக்கிறது? பொருளாளரா, பொதுச் செயலாளரா, இல்ல இப்ப தலைவர் என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் ராமதாசா? யார் ஒருங்கிணைக்க போறாங்க? அதனால ஒருங்கிணைப்பு யார் என்று தெரியாதே தேர்தல் ஆணையத்துக்கு தீர்மானத்தை அனுப்பாமையே இப்போ பொதுக்குழுவை செயற்குழுவை ஆகஸ்ட் பதினேழாம் தேதி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூட்ட போறாராம். அதனால் தேர்தல் அங்கீகாரம் இல்லாத செயற்குழு பொதுக்குழுவானது பாமகக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வேண்டுமானால் உதவும். இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு திமுகவுக்கு அழுத்தம் தராத அளவுக்கு பாமக உடஞ்சி போச்சு, டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு செய்தியை மாற்றத்துக்கு வேண்டுமானால் போட்டி பொதுக்குழுக்கள் நடத்துகின்றார்கள். அப்பனா மகனா அப்படின்னு டிவி ஆனது விவாதம் நடத்தலாம். திமுகவை காப்பாற்றுவதற்காக திமுக கைகூலிகள் டாக்டர் ராமதாஸ் பின்னாடி இருந்து காலை வாங்கிட்டே இருக்கலாம். ஆனால் அது நீண்ட நாள் நீடிக்காது. அந்த நீண்ட நாள் நீடிக்க கூடாது இந்த தொல்லைகள்லாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தீர்மானத்தை ஏற்ற போறாங்க தேர்தல் ஆணையத்தினுடைய ஒப்புதல் படி. அதற்கு பிறகு டாக்டர் ராமதாசுக்கு என்ன அங்கீகாரம் இருக்க போகுதுன்னு தெரியல. டாக்டர் ராமதாஸ் அவர்களை கட்சியில குழப்பம் ஏற்படுத்துகிறார்னு சொல்லிவிட்டு டாக்டர் ராமதாசுடைய வாயை மூட போறாரு அன்புமணி ராமதாஸ். ஏன்னா சட்டப்பூர்வமாக செல்லுகின்ற போது சட்டப்பூர்வமாக தான் நாம போகணும். அப்பா மகன் என்று சொல்லுகின்ற போது அப்பா மகனாக தான் போகணும். ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா அங்க நாம வேலையை மட்டும்தான் பார்க்கணும். நண்பர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில தான். அந்த மாதிரி கட்சியை நடத்த வேண்டும் என்றால் சில துணிச்சலான முடிவுகள் எடுத்துத்தான் ஆக வேண்டும். இது தந்தைக்கு எதிரானது அப்படின்னு நம்ம நினைப்பது கிடையாது. அது குழப்பவாதிகளுக்கு எதிராக நாம் எடுக்கின்ற முடிவு. தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் மக்கள் செல்வாக்கும் யார் பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் சாய்ந்து வாழறவங்க தான் கட்சியினுடைய நல விரும்பிகள். இந்த பாருங்க, ஆதரவு இருக்கோ இல்லையோ பாமகக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறேன்னா அது போதாத எனக்கு வாங்கின காசுக்காக அப்படின்னு சொல்ற மாதிரி பாமகவில் மூன்று கைகூலிகள் டாக்டர் ராமதாஸை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவங்கெல்லாம் தேர்தல் ஆணையத்துடைய அறிவிப்புக்கு பிறகே வந்து ஆடி போயிருக்கிறாங்க. ஆனா அவங்க துணிச்சலாக தான் இருக்கிறாங்க. இந்த டாக்டர் ராமதாஸை எப்போ வேணாலும் கழட்டி விடுவாங்க. இந்த மாநாட்டுக்காக டாக்டர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா காசை அள்ளி இறைக்கிறாரு. ஸோ அந்த காசை மாநாட்டுக்காக செலவு பண்றானுங்களா இல்ல மாநாட்டுக்கு செலவு பண்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மூன்று பேரும் ஆட்டையை போட்டுக்கிறானுங்களான்னு தெரியல. அதனால டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சிருந்த பணத்தையோ இல்ல கொள்ளடிச்சு வச்சிருந்த பணத்தையோ வந்து பாத்தீங்கன்னா பூம்புகார் மகளிர் மாநாட்டுக்காக அள்ளி விடுறார். அதுல இருந்து நாலு காசு நக்கி சாப்பிடலாம் என்பதற்காக திமுக கைகூலிகள் டாக்டர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா தவறா வழிநடத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாநாடு நடந்து முடிந்த பிறகு பாரு, அந்த அல்லக்கைகளை ஒண்ணு நான் அரசியல் விட்டே போறேன் அப்படின்னு ஒரு அல்லக்கை போயிடும். மீதி ரெண்டு அல்லக்கை வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்ட போய் ஒட்டிக்கும். எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா எம்எல்ஏ சீட்டு கொடுக்க மாட்டாங்க அந்த அல்லக்கைகளுக்கு. ஆனால் அது தலைவர் சீட்டாவோ பேரூராட்சியோ நகராட்சி தலைவர் சீட்டாகவோ மாறி போய் உள்ளாட்சி தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவில் டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி இருந்துகிட்டு அல்லக்கைகள் குழப்பம் ஏற்படுத்திட்டு இருக்கு தெரியுமா? அதுங்களுக்கு வந்து உள்ளாட்சி தேர்தலில் பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இது ரொம்ப நாள் நீடிக்காது. ஸோ இவையெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தினால் நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கிடைத்த ஜாக்பாட் என்று சொல்லணும்.
அன்புமணி ராமதாசும் மட்டும் சும்மா இல்லைங்க. சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்தாரு, சரியான காய் நகர்த்தல். அப்பா ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல குடும்ப இப்படி சண்டையாக தொடரக்கூடாது என்பதனால தான் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கட்டும், பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கட்டும், ஆனால் கட்சி நம்ம பக்கம் வந்தே ஆக வேண்டும். ஏன்னா கூட இருக்கிறவங்க கருங்காலி கொம்புகள், கருநாகங்கள். அவை டாக்டர் ராமதாஸ் அவர்களை சிதைப்பதற்கு முன்பாக கட்சியை சிதைச்சிடுவானுங்க. கட்சி இருந்தா தானே அன்புமணியும் டாக்டர் ராமதாஸும் சர்வே பண்ண முடியும். அதெல்லாம் ஆதாரம் இருக்கக்கூடிய கட்சியை தான் அழிக்கணும் என்பதற்காகத்தான் திமுகவுடைய கைகூலிகள் டாக்டர் ராமதாசுடன் இணைந்து கொண்டார்கள். காசுக்காக கூவுறவன் எவன், கட்சிக்காக எவன் கூவுறான்றது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற டாக்டர் ராமதாஸுக்கு தெரியாம போச்சு பாருங்க. ஸோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணாரு, அதையும் சாதித்தாரு. ஸோ பொதுக்குழுவுக்கு பிறகு டாக்டர் ராமதாஸுக்கு எதிராகவே அன்புமணி ராமதாஸ் களம் இறங்க வேண்டி வரும். ஆனால் அது டாக்டர் ராமதாஸுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமோ இல்லையோ, ஆனால் திமுக அவருடைய கைகூலிகளுக்கு சாவுமணியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்கணும் என்று சொல்லிட்டு பத்து கோரிக்கைகளை முன்னிறுத்தி இரண்டாம் கட்ட நடைப்பயணத்தை வந்தவாசியில தொடங்குறாருப்பா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஸோ அவர் உண்டு, அவர் கட்சி உண்டு, அவருடைய பணி உண்டு என்று சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக பயணப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி இருக்கிறவங்க நான் உண்டு, பாமக இருக்கக்கூடிய காசு உண்டு, டாக்டர் ராமதாஸ் அவர்களை ஏய்ப்பது உண்டு, நம்ம முதல்வர்கிட்ட போன் போட்டு பேசுறது உண்டு, நல்லா இருக்கிறியான்னு கேட்கறது உண்டு, பாமக கொள்கைக்கு எதிராக விரோதத்துக்கு எதிராக டாக்டர் ராமதாஸ் அவர்களை வழிநடத்துவது, இதுதான் திமுக கைகூலியினுடைய வேலையா இருக்குது டாக்டர் ராமதாசுடன் இருந்துகிட்டு. ஸோ எல்லாவற்றுக்கும் இந்த ஆகஸ்ட் ஒன்பது சாவுமணி அடிக்கப்படும். நல்ல முடிவு அன்புமணி ராமதாஸால் எடுக்கப்படும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.